மெட்ரோ ரயில் திட்டத்தையே அவர் சென்னைக்கு கொண்டு வந்ததே அவர்தான். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி பொறுப்பில் இருந்த பொழுது அவர்தான் இன்றைக்கு சென்னையிலே மெட்ரோ ரயில் ஜப்பான் நாட்டு நிதி உதவியுடன் மெட்ரோ ரயிலை கொண்டு வந்தார். எதிர்காலத்தை க மக்களின் தேவை கருதி இன்றைக்கு பல பகுதிகளை விரிவுபடுத்தி கொண்டிருக்கின்றார். நீங்கள் பார்ப்பீங்க, பூந்தமல்லி வரைக்கும்ன்றது இப்போது வந்து எதிர்காலத்தில் வந்து நீங்கள் வந்து பரனூர் பரந்தூர் வரைக்கும் வந்து நீட்டிப்பு செய்திருக்கின்றார். இப்பொழுது ஏர்போர்ட் வா விமான நிலையம் வரைக்கும் இருந்த அந்த இதுவை நம்ம கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்ட் அந்த பேருந்து நிலையம் வரைக்கும் விரிவுபடுத்தி என்ற திட்டத்தை அறிவித்திருக்கின்றார். அதுபோன்று எல்லா பகுதியிலும் இது இன்னும் எனக்கு ஒரு மூன்று நான்கு ஆண்டுகளில் ஓரளவுக்கு அந்த எல்லாமே முடிந்து ஒரு பயன்பாட்டிற்கின்ற வருகின்ற பொழுது பொதுமக்கள் வெகுவாக அதை வரவேற்கின்ற போதும் பொதுமக்கள் அதிக அளவில் பயன்படுத்துகின்ற ஒரு நிலையம் வரும். போக்குவரத்து நெரிசலும் மிக அளவில் குறைக்கப்படும். நீங்கள் நாங்கள் மெட்ரோ ரயிலில் நான் வந்து முதல்ல விமான நிலையம் டு சென்னை பாரிமுனை வரைக்கும் நீங்கள் ஹைகோர்ட் வரைக்கும் அதை வந்து திறப்பில் நடத்திய போது அதில் பயணம் செய்கின்ற பொழுது பார்த்தேன். அப்பொழுது பொதுமக்கள் அந்த மெட்ரோ ரயில் பயணம் செய்கின்றது வரவேற்பு கொஞ்சம் குறைவாக இருந்த மாதிரி ஒரு எங்களுக்கு ஒரு எண்ணம் ஏற்பட்டது. ஆனால்